Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற அப்பு படத்தோட விமர்சனம். அப்பு அப்பு ஆமாம், இது புதுசாக வந்திருக்கிற அப்பு. அப்புன்னு ஒரு படம் ஒரு பல வருஷங்களுக்கு முன்னாடி பிரசாந்த் அவங்க நடித்து வெளிவந்தது. அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். இந்த அப்பு அந்த அப்புக்கும் இந்த அப்புக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த அப்பு அப்பு 6th standard, அதுதான் அந்த படத்தோட முழு பெயர். இதில் வந்து அப்பா ஒரு சின்ன பையன் வந்து நடிச்சிருக்கிறாப்புல. ஆனால் அவனை சுற்றி மட்டும் இல்லை, அவனை சுற்றியும் அவனை மாதிரியே தன் வாழ்க்கையை தொலைத்த ஒரு தாதாவை, அதாவது அவன் தாதா இருந்தால் இப்படி தான் வாழ்க்கையை தொலைப்பாங்கிறதுக்கு இன்னொரு தாதா கேரக்டரையும் வச்சு அழகாக அந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட இயக்குனர் வசீகரன் பாலாஜி. ஆமாம், இவனை அந்த தாதா தான் காந்து பண்ணி விட்டு இதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற ரேஞ்சில் இது பண்ணுறாரு. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டிலேருந்து இந்த குப்பத்து மக்கள், மீனவ குப்பத்து மக்கள், இந்த மாதிரி இந்த காலனி மக்கள்லாம் கொண்டு போய் நம்ம கண்ணகி நகர் இந்த மாதிரி ஏரியாக்களில் விட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் பாரு, நம்ம இருக்கிறது கலீஜாக இருக்கோம் மெட்ராஸுக்கு, பாரு நம்மளை கொண்டு வந்து இங்கே தூக்கி போட்டாங்க, இங்கே என்ன தொழில் பண்ணி என்ன பிழைக்கிறது அப்படின்னு சில பேர் சில தொழிலில் இறங்கி பண்ணாங்க. சில பேர் எந்த தொழிலும் கிடைக்காதனால ரவுடி தொழிலை கையில் எடுத்தாங்க இல்லையா, அவங்கள பற்றிய கதை தாங்க. இதில் வந்து இந்த ஹவுசிங் போர்டு குடியிருப்பில் இந்த அப்புவோட அப்பா ஒரு வீடை வாங்கிட்டு வசிக்கிறாரு. அவர் எதிர்பாராமல் இறந்து போக அந்த வீட்டில் மழைக்கு ஒதுங்கின ஒருத்தன் அந்த வீடை தன்னோட ஆக்கிக்கிட்டு இந்த பையனை வெளியில் துரத்தி விடுறான். இன்னொரு பக்கம் இந்த பையனுக்கு அடைக்கலம் தர்றேன்னு ஒரு அம்மா, இன்னும் சிலர்லாம் அவங்கவுங்க சுயலாபத்துக்காக அவனை பயன்படுத்துகிறாங்க. அவன் இவன் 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 வந்த பிறகு அவங்களோட பஜ்ஜி விவகாரம் படு ஜோரா போகுதுன்னு சொல்லி ஒருத்தர், இன்னொருத்தர் இங்கே வா, நீ என்ன பண்ண போகிற, சைக்கிள் வாங்க போறியா, என் வீட்டில் சைக்கிள் நிற்கிது நான் அடுத்த வான்னு சொல்லி இவன்கிட்ட இருக்கிற காசை பிடுங்கி சூதாடி விடுறான். இன்னொருத்தர் இப்படி ஒரு ஒருத்தர் இவனை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் அந்த பையன் எப்படியாவது தான் அப்பா லட்சியமான தான் படித்து பெரிய ஆளாகணுங்கிற லட்சியத்தை அடையணும்னு துடிக்கிறான். ஆனால் யாருமே கை கொடுக்கறதுக்கு இல்லை. இந்த காலகட்டத்தில் ஒரு அந்த ஏரியாவில் ஒரு ரவுடி என்கவுண்டருக்கு போலீஸ் தயாராகுது அவரை போடுறதுக்கு. ஆனால் அவர் அந்த என்கவுண்டர்லேருந்து தப்பிச்சு இந்த பையனுக்கு ஆதரவுக்காரன் நீட்டுறாரு. ஏன் நீட்டுறாரு, என்ன அவருடைய லைஃப் எதனால் ரவுடியாக அவருடைய வாழ்க்கையை மாற்றியது அப்படிங்கிறதுக்கு வித்தியாசமான ஒரு கதை சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இந்த பையனை போடுறதுக்கு அவரை விட பெரிய முன்னாள் தாதா ஒருத்தன் வந்து ரெடி ஆகிறான். ஏன்னா அவன் கனவுல இவன் அந்த பையன் வந்து அவரை கொலை பண்ணிடுற மாதிரி கனவு கண்டான்னு சொல்லி இவனை போடுறதுக்கு ரெடி ஆகிறாப்புல. அவன்கிட்டேருந்து இவனை மீட்கிறார் அந்த ரவுடி. அந்த ரவுடி யாரெல்லாம் போட்டார், ஏன் போட்டார், அவர் ஏன் ரவுடி ஆனார் இப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமான சின்ன சின்ன கதைகளை சொல்லி அழகாக ஒரு படத்தை கொடுத்துருக்குறாங்க அப்பு. இது இந்த படம் வந்து ரெண்டாவது பாதி ரொம்பவே நம்மளை ஈர்க்குது. முதல் பாதியில் சில சீன்ஸ் கொஞ்சம் திராபையாக இருந்தாலும் இந்த அப்பு உண்மையாகவே ஆர்கே கிரியேட்டிவ் மேக்கர்ஸ் திரு வீரா அவங்களோட தயாரிப்பில் உண்மையாக ஃப்ரைடே பிக்சர்ஸ் பேனரில் ஒரு அருமையான படம். தாதாயிசங்கிறது பார்க்க வேணால் ஒரு கெத்தாக தெரியலாம், ஆனால் அது தவறு அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த படம் உண்மையாக இன்றைக்கி இருக்கிற 2K கிட்ஸ்லாம் பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த படத்துக்கு ஆலன் விஜய் அவர் வந்து இசை அமைச்சிருக்கிறாரு, வித்தியாசமாக கொடுத்துருக்கிறாரு. தீபக் அவர் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு, அதையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. படத்தொகுப்பாளர் கே கே விக்னேஷ் மட்டும் முன்பாதியில் இன்னும் கொஞ்சம் கத்திரியை கரெக்டாக பிடிச்சி பின்பாதியிலையும் சில சீன்ஸை கட் அண்ட் ரைட்டாக கரெக்ட் பண்ணியிருந்தால் இந்த படம் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும். ஆனாலும் கலை இயக்குனர் வி கே நடராஜ் இவங்களுடைய ஒத்துழைப்பில் இந்த படம் ஒரு மாதிரி நம்மளை வந்து கதைக்குள்ளார இழுக்குது. அதே நேரம் கிளைமாக்ஸை நோக்கி போக போக என்ன நடக்குமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் கூட்டுது. இதில் வந்து கல்லூரி வினோத் அவர் தான் அந்த ஸ்கெட்ச் படத்தில் விக்ரமோட நண்பரெல்லாம் வருவார். அவர் தான் இதில் வந்து கதாநாயகர். அதாவது ஒரு கதாநாயகர், இன்னொரு கதாநாயகர் அந்த அப்புங்கிற அந்த சின்ன பையன். வினோத்துக்கு ஜோடியாக பிரியா, இன்னொரு ஜோடியும் இருக்கிறாங்க. Darling Madan, PL Thenappan. Darling Madan தான் அந்த சின்ன பையன் நினைக்கிறேன் அவன். PL Thenappan, Velu Prabhakaran அவர் வந்து ஒரு தமிழ் ஆசிரியராக வர்றாரு. அதுமாதிரி PL தேனப்பனும் அவர்கிட்ட தான் படிச்சிருக்கிறாங்க, வினோத்தும் அவர்கிட்ட தான் படிச்சிருக்கிறாப்புல. PL Thenappan Chennai city கமிஷனராக இருக்கிறாரு. அவர் வந்து வினோத்துக்கு எந்த வகையில் உதவுறாரு, இல்லை அவரை என்கவுண்டரில் போட்டு தள்ள துடிக்கிறாரா அப்படிங்கிறலாம் நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. பிரியங்கா ரோபோசங்கர் அந்த அம்மா வந்து இவங்க அப்பா அந்த சின்ன பையனோட அப்பாவை வந்து சீட்டு போட்டவரை ஏமாற்றி விட்டுடுது, இவர் என்கிட்ட போடவே இல்லைன்னு இறந்த பிறகு. இது மாதிரி விஜய் சத்யா, வீரா, சுப்பிரமணி, ஜீவன் பிரபாகர், செல்வா, வினோத் பிரான்சிஸ், மூர்த்தி, சித்ரான்னு நிறைய தெரிந்த தெரியாத முகங்கள் எல்லோருமே இருக்காங்க படத்தில். இந்த படத்தில் வந்து அப்பு 6th standard, அதாவது 6th ஸ்டாண்டர்டோட அவன் படிப்பு நின்று போகுது. அதை திருப்பி படிக்க அவன் எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறான்? ஏன்னா அவனை படிக்க வைக்க அவன் கையில் வந்து அவனுக்கு வந்து யாருமே உதவ முன் வரல. எல்லாருமே அவங்களுடைய சுயலாபத்துக்கு அவனை பயன்படுத்த பார்க்குறாங்க. அவன் கையிலையும் Aadhaar card, birth certificate, contact certificate, முன்னாடி உள்ள டிசி எதுவுமே இல்லை. அப்போ அவன் எப்படியாவது படிச்சாகணுங்கிற நோக்கத்தில் இருக்கிறவனுக்கு வினோத் ஒரு வகையில் உதவுறாரு. அந்த உதவி எந்த மாதிரியான உதவி, அவன் எங்கே போய் படிக்கிறான் அப்படிங்கிறதாங்க கிளைமாக்ஸ். அதை வித்தியாசமாக இயக்குனதில் இந்த படம் ரொம்பவே நம்மளை வந்து கவருது. 2 மணி நேரம் 20 நிமிஷம் இந்த படம். படம் அல்ல, பாடம். இன்றைக்கி ரவுடி ஆகிறதையும் தாதா ஆகிறதையும் பெரிய விஷயமா நினச்சிட்டு இருக்க இளைஞர்களுக்கு இந்த படம் நிச்சயமாக ஒரு பாடம். இந்த படத்தோட இயக்குனர் அவரை வந்து நிச்சயமாக பாராட்டணும். ஏன்னா வசீகரன் பாலாஜி உண்மையாக வசீகரமான ஒரு கதையை உண்மையாக ஒரு அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற அளவில் வசீகரமாகவே பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik என்னுடைய பார்வையில் 10க்கு 5.5 மதிப்பெண்கள் தந்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.